ஒரு சில பேருக்கு இந்த kidney stones வந்த வேகத்திலேயே வலி இல்லாமல் போயிடும். அவங்கெல்லாம் இதை பற்றி பெருசாக ஒரி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் என்ன பிரச்சனைனா, இந்த kidney stones ஒரு தடவை வந்துடுதுன்னா மறுபடியும் அடிக்கடி வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு kidney stones ரொம்ப பெருசாக இருக்கும். அப்படி இருக்கும்போது வலி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். சில பேர் என்கிட்ட கேட்குறாங்க, நான் தண்ணி நிறைய குடிக்கிறேன், புரோட்டீன் அளவாக எடுத்துக்கிறேன், ஆனாலும் எனக்கு கல் ஃபார்ம் ஆகுதுன்னு. அப்புறம் ஏன் இது வந்துட்டே இருக்குன்னா, இது சம்டைம்ஸ் ஜெனட்டிக்காக, அதாவது வழி வழியாக இந்த kidney stones problem வரும்.
ஒரு தடவை வந்துட்டு போனாலும் மறுபடியும் வரும்னு சொல்றீங்க. இப்படிப்பட்ட kidney ஸ்டோன்ஸை தடுக்க என்னதான் சார் பண்ணணும்?
அது எல்லாருக்கும் இருக்கிற பயம்தான். kidney stones திரும்ப திரும்ப வந்தாலே kidney ஃபெயிலியர் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் ஒரு தடவை வந்தவங்க மறுபடியும் வரக்கூடாதுன்னு ரொம்ப கவனமாக இருப்பாங்க. ஆனால் இனிமேல் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்காகவே kidney ஸ்டோன்ஸை ஈஸியாக கரைக்கிறதுக்கும் திரும்ப திரும்ப வராமல் இருக்கிறதுக்கும் kidney சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்க்கறதுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட ப்ராடக்ட் தான் இந்த ஸ்டோன் வேதா. இது சிறுநீரக செயல்பாட்டை அதிகரிக்கும், சிறுநீரக பாதையில் ஏற்படுற நோய் தொற்றுகளை அகற்றி தூய்மைப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் வலி இல்லாமல் எரிச்சல் இல்லாமல் kidney ஸ்டோன்ஸை வெளியேற்றிடும்.
இந்த ஸ்டோன் வேதாவை வாங்க ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க, ஆர்டர் பண்ணுங்க.